கும்பகோணத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக மாநகர இளைஞரணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக துணை முதல்வர் உதயநிதியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாநகர திமுக இளைஞரணி சார்பில் மாநகர துணை அமைப்பாளர் கோவி கே அழகேசன் ஏற்பாட்டின் பேரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவிற்கு கும்பகோணம் மாநகர திமுக செயலாளரும் துணை மேயருமான சூப்பா தமிழழகன் தலைமையில் முன்னாள் மயிலாடுதுறை தொகுதி எம்பி சே ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். முதலில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வி உபகரணங்களுடன் புத்தக பையும், தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. பிறகு நாற்பத்தி ஏழு கர்ப்பிணி பெண்களுக்கு மலர் மாலை அணிவித்து, கையில் கண்ணாடி வளையல்கள் அணிவித்து, சந்தனம் பூசி நலுங்கு வைத்து, ஆசிர்வாத திலகமிட்டு வளைகாப்பு நடத்தி அவர்களுக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. பிறகு கண்தானம் செய்ய பதிவு செய்த இளைஞர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்னர் தூய்மை பணியாளர்கள் உட்பட ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டதுடன் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை மதிய உணவும் பரிமாறப்பட்டது.